எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போகுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேத்து மதியம் பண்ணை வீடு ஸ்டோரி வந்திருக்கு. யார் யாரெல்லாம் பாத்தீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்காதவங்க உடனே போய் பாத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கதையில முக்கிய திருப்பு முனையெல்லாம் இருக்கு. எல்லா முனையிலயும் நானும் இருக்கேன். அதனால பண்ணை வீடு ஸ்டோரியை முழுசா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நேத்து ஏழு மணிக்கு ஓனர் ஸ்டோரி ஒளிபரப்பாயிருக்கு. பார்க்காதவங்க பாத்துங்க. இன்னைக்கு பண்ணை வீடு ஸ்டோரியை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூப்பரா இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். வாங்க நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள போலாம். ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தான்டா இனி இந்த வீட்டுக்கு ராஜா. வாங்குங்கடா வெள்ளியில் கூஜா. நான் கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேட்கிற வரங்களை கேட்டுக்கடா. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. ஏஹே, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
டேய் அஸ்வின், என்னடா ஒரே ஆட்டமா இருக்கு?
ஆமா, நம்ம ஆடாம வேற யார் ஆடுவா? நீ இவ்ளோ பெரிய சமஸ்தானத்துக்கு ராஜா ஆயிட்டா, நான் மந்திரி ஆயிட்டேன்.
இது எப்படா?
எப்ப இந்த வீட்டுக்குள்ள நான் வந்தோமோ அப்பவே ஆயாச்சு.
டேய் கொஞ்சம் மெதுவா பேசுடா, யார் காதுலயாவது விழுந்து தொலைக்க போகுது.
டேய், இனி நானே போய் நீ சூர்யா இல்லைன்னு சொன்னா எவனுமே நம்ப மாட்டான். ஏன்னா நீ இந்த தாழ்ந்து போன சூர்யான்னு எல்லாரும் நம்பிட்டாங்க. உனக்கு பத்து வாய் ஊட்டினா எனக்கு அதுல ரெண்டு வாய் ஊட்டிடுவாங்க. தம்பி தம்பின்னு மொத்த பேரும் உன் மேல பாசத்தை கொட்டுறாங்கடா. இனி எப்படி நானே சொன்னாலும் தம்பி இல்லைன்னு நினைப்பாங்க?
சரிடா, இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா பேசு, கத்தாத.
டேய் சந்து, உங்க அப்பா அம்மா வச்ச இந்த பேரை விட சூர்யாங்கிற பேர் தானே உனக்கு சூப்பரா செட் ஆகுது. அப்படியே பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குடா பாத்துக்கியா.
டேய் அப்படியாடா, சூர்யாங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி இருக்கேனா?
ஆமாடா, சூர்யானா சூர்யா பிரகாசமான சூர்யா மாதிரி இருக்கா. இனி அந்த நெச சூர்யாவே வந்தா கூட உன் முன்னாடி நிக்க முடியாது. ஏன்னா கண்ணெல்லாம் நல்லா முட்டை கண்ணாட்டம், காலெல்லாம் நல்லா விரிஞ்சு போய், உடம்பு நல்லா குண்டா, பார்க்கறதுக்கு நல்லா அண்ணா மாதிரி. உங்க லட்சுமண அண்ணா இருக்காருல்ல, அவர் மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு. எனக்கு என்னமோ அந்த ஆள் பேர் தான் சூர்யா இருப்பான்னு தோணுதுடா. அதனால இவ்வளவு அழகான ஒரு பையன், பிரகாசமான ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு சூர்யான்னு சொன்ன உடனே எல்லாருமே நம்பிட்டாங்கடா. இனி நீயே சூர்யா இல்லைன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால நம்ம இஷ்டத்துக்கு எப்படினாலும் பேசலாம், எப்படினாலும் ஆடலாம், எப்படினாலும் பாடலாம். யாரும் கேட்க மாட்டாங்க. என்னடா சட்டை பேண்ட்ல புதுசா மாட்டியிருக்கா?
இதுவா, இந்த வீட்டுல தான்டா நிறைய ட்ரெஸ் எனக்காக புதுசா வாங்கி வச்சிருக்காங்க.
அப்படியா? அப்ப சரி, அதுல பாதியை நான் ஆட்டைய போட்டுக்கிறியே. மேலுக்கு வாயில தண்ணி, கொஞ்சம் புழுக்கம் ஆயிட்டும்.
டேய் அஸ்வினு, ஆனா ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு சைஸ்ல இருக்குடா.
பரவாயில்லடா, ஒரு தையல் மட்டும் சரியாயிட போகுது. சரி, இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே இருந்தா நல்லா இருக்காது. வா போய் எல்லார்கிட்டயும் ஒரு அட்லன்ஸ் போடுவோம்.
ம், அதுக்கு தானே வந்திருக்கோம், வா போலாம்.
யாமினி, யாமினி, ஏய் யாமினி.
ஹாய், யார் நீங்க? நீங்க மட்டும் இன்ட்ரடியூஸ் ஆகவே இல்ல. ஆமா, ஒரு நாள் முழுக்க எங்க இருந்தீங்க? உங்களை மட்டும் ஒளிச்சு வச்சுட்டாங்களா?
ஆமா, நீங்க யாரு?
என்ன நான் யாரா? என்னை தெரியலையா? நான் தான் இந்த வீட்டுல முக்கியமான ஆளு.
முக்கியமான ஆளா? இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்ல.
நான் புதுசா வந்திருக்கேன், என் பேரு சூர்யா.
புதுசுங்கிறீங்க, ஆனா முக்கியமான ஆளுங்கிறீங்க, அது எப்படி?
நான் தாங்க இந்த வீட்டுல தொலைஞ்சு போன பையன், திரும்பவும் வந்துட்டேன்.
என்னது தொலைஞ்சு போயிருந்தீங்களா? அது எப்போ?
இது கூட தெரியாதா? நான் தொலைஞ்சு போய் இருபது வருஷம் ஆச்சு.
ஆ, இருபது வருஷமா?
ஆமாங்க, இந்த பண்ணை வீடை பத்தி உங்களுக்கு ஹிஸ்டரி தெரியல, வாங்க உட்காந்து பேசுவோம்.
ஏய் ஐஷு, எப்படி வந்த? ஏய் இப்ப தாண்டி வந்தேன். வந்த உடனே உன்னதான் கூப்பிட்டேனா, நீ வரவே இல்லை. இவர் தான் வந்து யார் என்னன்னு விசாரிச்சிட்டு இருந்தாரு, அதான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமா, இவர் இருபது வருஷம் கழிச்சு கிடைச்சிருக்காராமே, அப்படியா? ம் ஆமா ஐஷு, அப்படிதான் எங்க வீட்ல எல்லாரும் சொல்றாங்க. ஏய் எப்படிடி இருபது வருஷம் காணாம போயிட்டு கிடைச்சிருக்காரு?
ஓ, அந்த கதையா? ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க, நான் சொல்றேன்.
ஆ அப்படியா? ஏய் யாமினி வந்து உட்கார்றி, கதை சொல்ல போறாரா? ஆஹா, அதெல்லாம் எனக்கே தெரியும், நீ எதுக்கு வந்திருக்கா? நானா நோட்ஸ் வாங்கிட்டு போலாம் தான் வந்தேன். ஆமா யாமினி, இவர் உனக்கு என்ன முறை? நீ வாடி, நான் உனக்கு பேரவு சொல்றேன்.
ஏ ஐஷு, நானே சொல்றேன்.
ஏய் அவர் என் பேரெல்லாம் சொல்றாரு, நீ சொல்லி கொடுத்தியா? இப்ப தானே நான் உன்னை கூப்பிட்டேன், அதை கேட்டுட்டு தான் சொல்றாரு. வாடி.
இந்த பொண்ணு யாரு? யாமினியோட ஃப்ரெண்டா இருக்குமோ? இந்த வீட்டு பொண்ணா இருந்தா ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பாங்க. இது ஏதோ வெளியே இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த பொண்ணு அழகா இருக்கு.
ஒரே டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். இந்த வீட்டுக்குள்ள நம்ம நடமாடினா மட்டும் ஒரே கரண்ட் கட்டா தான் வந்து பேசுது. எங்கேயாவது நம்ம டேஸ்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேஸ் மாட்டுதா? இவங்களுக்கெல்லாம் மாட்டுது, தன்னா வலையில வந்து விழுது. நம்மள பார்த்தா மட்டும் எல்லாம் சந்துல பந்துல போய் ஒளிஞ்சுக்கிடுது.
டேய், சந்தல பந்தல போய் ஒளியறதுக்கு அவங்க என்ன கற்பம் பூச்சியா? என்னடா புலம்பிட்டே வரா?
பிறகு ஜன்னல் வழியா ரெண்டு பொண்ணுங்க வாங்கிட்டு பேசிட்டு இருந்ததை பார்த்தேன். நான் வரதுக்குள்ள அவ்வளவு சிட்டால பறந்துட்டு. அதான் ஒரே டென்ஷனா இருக்கு. உனக்கு மட்டும் வரதெல்லாம் மாமா பொண்ணு, அத்தை பொண்ணு, அக்கா பொண்ணா இருக்கு. நம்மளுக்கு ஒரு பொண்ணு மாட்ட மாட்டேங்குது. என்ன இதெல்லாம்? அப்படியே அங்கிட்டு வரதுல ரெண்டு இங்க தள்ளி விடலாம்ல.
உனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தள்ளி விடுறதுக்கு இது என்ன காசா பணமால? இதெல்லாம் என்னோட சொந்த பந்தங்கள்.
ஏலே, என்கிட்டயே வா.
ம், ஆமா ஆமா.
பாத்துக்கிறேன்ல, நான் அந்த பக்கமா போறேன், அங்க வந்துடாத. ஏய் அந்த சூர்யா யாருடி? உனக்கு என்ன மரம் வரும்? ஆமா, உங்க வீட்ல யார் தொலைஞ்சு போய் கிடைச்சிருக்காங்க சொல்லுடி, தெரிஞ்சுக்கலன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும். ஏய் ஐஷு, எங்க பெரிய மாமா இருக்காங்கல்ல, அவங்களோட கடைசி பையனா இவரு. சின்ன வயசுல காணாம போயிட்டாரா, இப்பதான் கிடைச்சிருக்காராம். ஓ அப்படியா? அப்போ அவர் உனக்கு மாமா பையன். மச்சான் மச்சான்னு கூப்பிடுவ அப்படிதானே? மச்சான்னு கூப்பிடல, ஒன்னும் கூப்பிடல. அவரே இப்பதான் புதுசா வந்திருக்காரு. நான் அவர்கிட்ட ஒழுங்கா இன்னும் பேச கூட இல்ல. ஓஹோ சரி சரி, அப்படின்னா உனக்கு ஆள் வந்தாச்சு அப்படிதானே? நீயும் எங்க அம்மா மாதிரியே பேசாத ஐஷு. அப்படின்னா ஆல்ரெடி உங்க அம்மா பேசிட்டாங்களா? அப்ப சரி, நீ காலேஜுக்குலாம் வர மாட்டே, சீக்கிரமா டும் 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 தான். ஏய் சும்மா இருடி. அவரே புதுசா இப்பதான் வந்திருக்காரு, அவ்வளவுதான். நான் அவர்கிட்ட சரியா பேசினது கூட கிடையாது. நீ வேற தேவையில்லாம இதையும் வளரிட்டு கிளாஸ் முழுக்க வத்தி வைக்காம இரு. நான் எதுக்கு வத்தி வைக்க போறேன்? உன் முகத்துல தெரியுதே. ஏய், சும்மா இருட்டி. இப்ப உனக்கு என்ன வேணும்? நோட்ஸ் வாங்க தாண்டி வந்தேன். அது நானே இன்னும் முடிக்கல, நீ துர்கா கிட்ட போய் வாங்கிக்கோ. அதை நீ அங்க வச்சு சொல்ல வேண்டியதானடி, எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்து சொல்ற? ஆ, அங்க அவர் இருக்காரு, அவர் முன்னாடியே நீ எதேதோ பேசிட்டு இருக்க. அவர் காதுல இதெல்லாம் விழுந்துச்சுன்னா என்ன நினைப்பாரு? ஓஹோ, அவரு ஏ அவர் என்னோட பெரியவர் ரீ, அதனால தான் அப்படி சொல்றேன். அவன் இவன் சொல்ல முடியுமா அதுக்காக? ம் சரி மேடம், நோட்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா? நீ எப்பவுமே துர்கா கிட்ட தானேடி வாங்குவ, அவகிட்டயே வாங்கிக்க வேண்டியதானே. நீ இப்ப இந்த ஊருக்கு வந்துட்டல, அதனால உன்கிட்ட வாங்கலாமேன்னு வந்தேன். சரி ரைட்டு, நான் துர்கா கிட்டே போய் வாங்கிக்கிறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லி ஆகணும். என்னடி, உன் மச்சான் சூர்யா இருக்கார்ல, ரொம்ப அழகா இருக்காருடி. இவ வேற சரியான லூசு, ஏதாவது ஒண்ணு சொல்லி வளரிட்டு இருப்பா. அவர் என்ன அவ்வளவு அழகாவா இருக்காரு? எனக்கு பார்க்க அப்படிலாம் ஒன்றும் தெரியல.
இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அன்னைக்கு போனேன். ஆனா மறுபடியும் இந்த வீட்டுக்கே வந்து நிக்கிறேன். நிஜமாலே இந்த வீட்டுல இருக்கவங்க தான் என்னோட சொந்தக்காரங்களா, இல்ல நான் தான் தப்பா புரிஞ்சிட்டு வந்திருக்கேனான்னு தெரியல. இன்னைக்கே கண்டிப்பா அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிரும். என்னோட மம்மி டாடி நான் அவங்க பெத்த பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ என்னை பெத்தவங்க இந்த வீட்டுல தான் இருக்காங்களா? இவங்க தான் என்னை தேடிட்டு இருக்காங்களா? அந்த விளம்பரம் கொடுத்தது இவங்க தானா? இந்த வீட்டுல இருக்கவங்கள யார் என்னோட அப்பா அம்மா இருப்பாங்க? இன்னைக்கு இதை கண்டிப்பா தெரிஞ்சுட்டே ஆகணும். இந்த பொண்ணா? இந்த பொண்ணு எங்கெங்க? இவங்கள நான் அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல பார்த்தேன். இவங்க கூட இன்னொரு பொண்ணு நின்னுட்டு இருந்தாங்க. அப்படின்னா இவங்களும் இந்த வீட்டுல தான் இருக்காங்களா?
Hi hi doctor.
என்ன, நான் டாக்டரா?
ஆமா டாக்டர் தானே நீங்க, ஊசி போடுறதுக்கு தானே வந்திருக்கீங்க? பெரியவரே உள்ளதா இருக்காரு, போங்க.
என்ன பெரியவரா? என்ன சொல்றீங்க? ஆமா, நீங்க ஏன் இந்த வீட்டுல இருந்து வரீங்க?
ஏன் இந்த வீட்ல இருந்து நான் வரக்கூடாதா? நீங்களே இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எந்த ஊரு என்ன ஏதுன்னே தெரியல. நான் வரக்கூடாதா? நான் இந்த ஊர் தான்.
அப்படின்னா இந்த வீட்டுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா?
ம் இல்ல இல்ல, உங்களை மாதிரி தான் நானும்.
இல்லைங்க, எனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இருக்கு.
அப்படியா? என்ன உறவு? நீங்க வீட்டுக்கு டாக்டரா இல்லைன்னா பேஷண்ட்டுக்கு டாக்டரா?
ஏங்க, நான் டாக்டரே இல்லைங்க.
என்னது டாக்டர் இல்லையா? அப்ப எதுக்கு வந்திருக்கீங்க? கையில வேற பை வச்சிருக்கீங்க.
அது போக போக தாங்க தெரியும். ஆமா, நீங்க என்ன தனியா வந்திருக்கீங்க? அன்னைக்கு உங்க கூட ஒருத்தவங்க வந்தாங்களே, அவங்க எங்க?
யாரு துர்காவியா கேக்குறீங்க?
ஓ, அவங்க பேர் துர்காவா? அவங்க இந்த வீட்டுல தான் இருக்காங்களா? அவங்கள பார்க்க தான் வந்தீங்களா?
இல்ல இல்ல, துர்கா வீடு இது இல்ல. இந்த வீட்ல யாமினி தான் இருக்கா. நான் என் ஃப்ரெண்டை பார்க்க தான் வந்துட்டு போறேன்.
ஓ அப்படியா, சரிங்க. இந்த வீட்டுல வேற யாரெல்லாம் இருக்காங்க?
அதுவா, இந்த வீட்ல நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, புதுசு புதுசா யார் யாரோ இருக்காங்க. நீங்களே உள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். பாய்.
என்ன, நிறைய பேர் இருக்காங்களா? ஆமாமா, கதிர் கூட அப்படித்தானே சொன்னா, நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னான். சரி சரி, உள்ள போய் பார்ப்போம். முதல்ல யார் விளம்பரம் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
துர்கா, ஏய் துர்கா, துர்கா. என்ன ஐஷு? ஏய் துர்கா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டி. என்ன விஷயம் ஐஷு? அதுவா, நம்ம யாமினி இப்போ அந்த பண்ணை வீட்ல தானே இருக்கா? ஆமா. நான் அவளை பார்த்து நோட்ஸ் வாங்குறதுக்காக அவ வீட்டுக்கு போயிருந்தேனா. நீ எப்பவுமே என் வீட்டுக்கு தானே வருவ, எதுக்கு அங்க போனா?
ஏய் சும்மா தாண்டி, அவளை பாக்குற மாதிரி பண்ணை வீட்டை ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வரலான்னு போனேன். ஆனா அங்க புதுசா இப்ப ஒருத்தர் வந்திருக்காரு.
அதுக்கு நம்மளுக்கு என்னடி?
என்னது நம்மளுக்கு என்னவா? அவரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி காணாம போய் இப்பதான் கிடைச்சிருக்காராம்.
ம், அப்படியா?
ஆமாடி, பாக்க எவ்வளவு அழகா இருந்தாரு தெரியுமா?
ஏய், அவர் அழகா இருந்தா என்ன, அசிங்கமா இருந்தா என்னடி? எப்படி காணாம போனாரு? இப்ப மட்டும் எப்படி கிடைச்சாரு?
அது ஒரு பெரிய கதையாண்டி, பரவ சொல்றேன்னு சொன்னா யாமினி.
ஓ அப்படியா? சரி இரு, நான் போய் நோட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏய் துர்கா, அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்னடி, வேற யாரும் தொலைஞ்சிட்டாங்களா?
இல்ல இல்ல, நம்ம அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல நிக்கும் போது ஒருத்தர் வந்து பண்ணை வீட்டுக்கு எப்படி போறதுன்னு அட்ரஸ் கேட்டார்ல.
ம், அப்படியா?
ஏய் நடிக்காதடி, நான் கூட அழகா இருக்காருன்னு சொன்னேனே, வெள்ளை சட்டை ப்ளூ பேண்ட்.
அவருக்கு இப்ப என்ன?
இப்பதான் என்கிட்ட யாருமே தெரியாதுன்னு சொன்னா, அதுக்குள்ள அவருக்கு என்னவா?
ஏய், நீ யார பார்த்தாலும் அழகா இருக்காரு அழகா இருக்காருன்னு தான் சொல்லிட்டு இருக்க. எல்லாரையும் எப்படிடி நான் மனசுல வச்சுக்க முடியும்? இப்பதான் பண்ணை வீட்டுக்குள்ள ஒருத்தரை பார்த்தேன், அவர் அழகா இருந்தாருன்னு சொன்னேன். அதுக்குள்ள அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தவர் அழகா இருக்காருன்னு சொல்ற. நீ எல்லாரையும் பார்த்து இப்படிதான் சொல்ற ஐஷு.
துர்கா, அழகா இருந்தா அழகா இருக்காருன்னு சொல்ல முடியும், பிறகு அசிங்கமா இருந்தாருன்னு சொல்ல முடியும்? நான் இப்போ அவர் அழகா இருந்தாரா இல்லையான்னு உங்ககிட்ட சொல்ல வரல. அவரு டாக்டர் இல்லடி.
அவரு டாக்டரா இருந்தா என்ன, இல்லாட்டி நம்மளுக்கு என்ன?
ஆமா ஆமா, நம்மளுக்கு என்ன? ஆனா அவர் உன்னைய கேட்டாரு.
என்னது, என்னைய கேட்டாரா? எதுக்கு? என்னை எப்படி அவருக்கு தெரியும்?
ஏய் துர்கா, அதான் அன்னைக்கு உன்னைய பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தார்ல, அதனால தான் என்கிட்ட கேட்டாரு.
எதுக்கு கேட்கணும்? நான் அன்னைக்கு தான் அவர்கிட்ட பேசவே இல்லையே.
அதான்டி அன்னைக்கு ஏன் பேசலன்னு இன்னைக்கு கேட்டாரு. என் கூட தானே அன்னைக்கு உன்னைய பார்த்தாரு, அதான் என்னை பார்த்த உடனே உன் ஞாபகம் வந்துருச்சு போல. அதான்டி என்கிட்ட உன்னைய பத்தி விசாரிச்சாரு.
என்னது விசாரிச்சாரா? நீ எதுவும் சொல்லலல்ல?
ம்ஹும், சொல்லவே இல்ல. ஆனா இந்த ஊர்ல தான் நீ இருக்கேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, எதுக்குடி சொன்ன? எங்க அம்மா என்கிட்ட எந்த பசங்க கூடயும் பேசக்கூடாது, யார் கேட்டாலும் எந்த பதிலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் எனக்கு தெரியுமே, யார் கேட்டாலும் எந்த பதிலும் சொல்லாம சில மாதிரி தானே என் பின்னாடி வந்துட்டு இருக்க. உன்கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் நான் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. எந்த பையன் லெட்டர் தந்தாலும் நான் தான் படிக்க வேண்டியிருக்கு.
ஐயோ சும்மா இரு ஐஷு, எங்க அம்மா காதுல விழ போகுது. தெரிஞ்சா திட்டுவாங்க. எனக்கும் இதுக்கெல்லாம் சம்பந்தமே கிடையாது.
சரிம்மா சரி, உனக்கு எதுக்கு சம்மந்தமே கிடையாதுன்னு எனக்கு தெரியும். போய் நோட்ஸ் எடுத்துட்டு வா.
ஐஷு, இனி அவரு என்னைய பத்தி கேட்டா எதுவுமே சொல்லாத.
நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், அவரே தேடி வீட்டுக்கு வந்தாலும் வந்துருவாரு.
ஏய் என்னடி சொல்ற?
எனக்கு என்னவோ அப்படி தோணுது, அதனால சொல்றேன்.
அப்படிலாம் யாரும் எங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க, வரவும் முடியாது. இரு, நான் போய் நோட் எடுத்துட்டு வரேன்.
ம் சரி துர்கா.
அப்புறம் ஐஷு, நீ இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா எங்க அம்மா அதுக்கப்புறம் காலேஜுக்கே அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் நீ மாட்டி விடுற மாதிரி பேசாதடி.
ம் சரி சரி, உங்க அம்மா முன்னாடி பேசுறேன், உன்கிட்ட தானே பேசுறேன். அதான் வீட்டுல யாரும் இல்லல்ல, போடி டக்குன்னு எடுத்துட்டு வா.
ம் சரி.
இவளை கேட்க ஒருத்தர் இருக்காரு, யாமினிக்கு வீட்லயே ஆள் இருக்கு, ஆனா நம்மளுக்கு தான் ஒருத்தரும் இல்ல.
போன உடனே போன் போடுப்பான்னு சொல்லி தான் விட்டேன். இது வரைக்கும் ஒரு போன் கூட அவன் போடவே இல்லை. சூர்யா எதுக்கு இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டியான்னு தெரியலையே. எப்பவுமே எங்களை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கவே மாட்டான். நான் சொன்னாலே வேண்டான்னு அவனும் ஒதுக்கிடுவான். எது சொன்னாலும் சரிம்மான்னு கேட்பான். ஆனா இந்த டூர் விஷயத்துல அடம் பிடிச்சு போயிருக்கான். போயிட்டு இன்னும் ஒரு போன் கூட போடலையே பிள்ளை. போய் சேர்ந்திருப்பானா இல்லையா?
மஞ்சுமா, என்ன கவலையா இருக்க மாதிரி இருக்கு?
ஏங்க, பிள்ளை போயிட்டு எதுவும் போன் போட்டானா? எனக்கு அவன் ஞாபகமாவே இருக்குங்க. ஒரு போன் போட்டு பாருங்களா.
மஞ்சு, போய் இறங்கிட்டா அவனே போன் பண்ண போறான். நீ எதுக்கு அவனே நினைச்சிட்டு இருக்க?
இல்லங்க, நான் என் பிள்ளைய தவிர்த்து வேற என்னத்த நினைக்க போறேன்? எனக்கு அவன் மட்டும்தாங்க உலகமே. அவன் இல்லனா எனக்கு அவன் நினப்பு மட்டும்தான் எப்பவுமே மனசுக்குள்ள இருக்கும்.
பக்கத்துல புருஷன்னு ஒருத்தன் இருக்கேன், என்னையெல்லாம் இப்ப நினைக்க மாட்டேன்னு சொல்ற.
என்னங்க நீங்க, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? பிள்ளைக்கு ஒரு போன் போட்டு பாருங்களேன். அந்த ஊருக்கு போயிட்டானா இல்லையான்னு கேளுங்க. ரெண்டு நாள்ல வந்திருப்பான்னு சொல்லுங்க.
இங்க பாரு மஞ்சு, ரொம்பவும் பிள்ளைங்களை இறுக்கி பிடிக்க கூடாது. அவனும் கொஞ்சம் ஃப்ரீயா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டு போயிருக்கான். அவனுக்கு சும்மா போனை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்காது மஞ்சு. டூருக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணாம நம்ம கூடயே போன் பேசிட்டு இருந்தா ஃப்ரெண்ட்ஸுங்க கிண்டல் பண்ணுவாங்கம்மா. அதுக்கு தான் சொல்றேன், பிள்ளை ஃப்ரீ ஆயிட்டு கண்டிப்பா போன் பண்ணுவான். நீ கவலைப்படாம இரு மஞ்சு.
ஏங்க, நம்ம பிள்ளை நம்மள மறந்துருவானோ?
மஞ்சு, நீ இதையே நினைச்சிட்டு இருக்காத, உனக்கு அப்புறமா ரொம்ப கவலையாயிரும் சொல்லிட்டேன். நம்ம பிள்ளை நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான், அவன் நம்ம கூட தான் இருப்பான்.
ம் சரிங்க, அதாங்க என்னோட ஆசையும். நம்ம பிள்ளை நம்மளை விட்டு எங்கேயும் போக கூடாது. எப்பவுமே அவன் நம்ம கண்ணுக்குள்ளேயே இருக்கணும். எம்மிமா, இன்னைக்கு உனக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே?
எம்மா, பள்ளிக்கூடம் இல்லம்மா, காலேஜ்.
சரிம்மா, படிக்க தானே போற, பள்ளிக்கூடம் தானே? காலேஜோ பள்ளிக்கூடமோ ஏதோ ஒண்ணு எனக்கு வாயில வந்தா சொல்ல முடியும். இன்னைக்கு உனக்கு லீவு தானே?
ஆமாம்மா, வீட்ல இருக்கிறத பார்த்தா தெரியலையா? இன்னைக்கு எனக்கு லீவ் தான்.
சரிம்மா, அப்படின்னா நான் தோட்டத்துக்கு போறேன், நீ வரியா?
தோட்டத்துக்கா?
ஆமா, உங்க அத்தம்மா வந்திருக்கல சூர்யா, அவனை கூட்டிட்டு தோட்டத்தெல்லாம் சுத்தி காட்டலாம். அவனுக்கும் வீட்டுக்குள்ள இருந்தா போர் அடிக்கும், உனக்கும் நீ பள்ளிக்கூடம் இல்ல போர் அடிக்கும்.
இம்மா, காலேஜ்னு சொல்லுமா.
ஆ சரி சரி சரி, காலேஜ் காலேஜ். அதனால அவனை கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் சுத்தி காட்டினா உனக்கும் போர் அடிக்காது, அவனுக்கும் போர் அடிக்காது. எல்லாரும் தோட்டத்துக்கு போமா இன்னைக்கு?
அம்மா, நீ வேணா அவரை கூட்டிட்டு போய் சுத்தி காமி, நான் வரல.
ஐயா, இப்படி இருந்தா எப்படி? நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து சுத்தி காட்டினா நல்லா இருக்கும். வாமா, வேண்டாம்னு சொல்லாத.
போமா, நான் வரல.
ஐயா, அப்படி சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, வாமா போமா.
யாரை கூப்பிடுறது? வீட்டுக்குள்ள வந்தாச்சு. நிறைய பேர் இந்த வீட்டுல இருக்காங்கன்னு சொன்னாங்க, யாரையுமே காணோம். ஹலோ, ஏங்க, எஸ்கியூஸ் மீ, கதிர் கதிர்.
எப்போ நீயா? வாப்பா வா, வேலைக்கு வந்துட்டியா? உன்னைய முதல் தடவை இந்த வீட்ல பார்க்கும்போதே மனசு நிறைவா இருந்துச்சியா. நீ வீட்டுக்கு போயிட்டு வாரதாக சொன்னான் கதிரு. பையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிய, வேலைக்கு வந்திருக்கிய பூ.
அம்மா, அது வந்து பண்ணை வீட்டை பத்தி நியூஸ் பேப்பர்ல நான் பார்த்தேம்மா.
பண்ணை வீடு பாத்தீங்களா? எப்படி இருந்தது? உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கானே கண்டிப்பா நான் நம்புறேன். கொஞ்ச நாளா கமெண்ட் படிக்க முடியாம போச்சு. தடங்களுக்கு வருந்துகிறோம். இனி உங்க கமெண்ட்களை தட்டி விடுங்க. நாங்க மறக்காம ஒரு பெஸ்ட் கமெண்ட்டா ரீட் பண்றோம். Bye friends.